என்னுடைய சகோதரர் தான் சார் சொன்னார், என்னுடைய தங்கைக்கு சிறப்பாக இருபத்தோரு தட்டு வச்சேன்னு. அதே தங்கைக்கு அடுத்த வருஷம் நான் வந்து இன்னொரு தங்கைக்கு அஞ்சு தட்டு வச்சேன்னா என்னையும் அவரையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்களா? எப்படி சொல்லுவாங்க? அந்த பெண் குழந்தை பிறந்தது, மூணு பவுனுக்கு செயின் போட்டாங்க. அப்போ பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க வீட்டில் ஒரு இது பண்ணுறப்ப அன்னைக்கு பவுன் இல்லை என்ன, நான் அரை ஒரு பவுனுக்கு செயின் போடுறப்ப மூணு பவுனுக்கு நான் செயின் போட்டேன்.
சொத்து பற்றி இங்கே நிறைய பேச்சு வந்தது. எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது நல்லது. சுய சம்பாத்தியத்தில் நான் சம்பாதிக்கிறத யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நான் பையனுக்கு கொடுக்கலாம், பொண்ணுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதை யாரும் கேள்வி வைக்க முடியாது. சட்டத்தில் அதுக்கு இடமில்லை. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க சொத்து கொடுக்காம இருக்கிறதுக்காக வந்து சீர் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. நான் திரும்பி ரிவர்ஸாக கேட்குறேன். நான் சொத்தையும் கொடுக்க மாட்டீங்க, சீரையும் கொடுக்க மாட்டீங்க, என்னத்துக்கு பதினஞ்சு ஏக்கர் நிலத்தை வச்சிருக்கிறீங்க நீங்கள்?
ஆ.
நான் வந்து என் பொண்ணை முழுசா இஸ்லாம் மதத்தில் கொடுத்துருக்கேன்.
மாற்று ம மதத்துல குடுத்துருக்கீங்க.
மாற்று மதம் பார்த்து கல்யாணம் ஆனால் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட அம்மா கஷ்டப்படுறீங்க சீர்வரிசைலாம் வானாமான்னு சொன்னதே இல்லையே.
மாற்று மதத்துல குடுத்துருக்கீங்க. ஆ.
புடவை கூட வந்து கூட வந்தாங்கன்னா காஸ்ட்லியாக தான் எடுப்பாங்க.
அது அவங்களுக்கு வந்து செய்யலைன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கே அது பிரச்சனையா தான் இருக்கு.
ஆ.
அவங்களுக்கு அந்த பொங்கல் சீர் செய்யல, தீபாவளி சீர் செய்யல, இல்லை அந்த செய்ய வேண்டிய நேரத்துல இதை நம்ம செய்யல அப்படின்னாலே அவங்களுக்கே அது வந்து டவுன் ஆகுறாங்க அவங்களே.
ஆ. இல்ல உங்க வீட்டுக்காரர் இத என்னைக்காவது வேணான்னு சொல்லியிருக்காரா? அதாவது நம்ம செய்யற சீர்வரிசை வச்சுதான் நம்மள இந்த சமூகம் மதிக்குதுங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம சொந்த பந்தம் மதிக்குதா?
சீர்வரிசை முறை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னா பொண்ணே எடுக்க மாட்டாங்க சார். அதுக்கு நான் உதாரணம். சீர்வரிசை முறை, நாளைக்கு இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணனா தாய்மாமன் சீர் வருமாடா உனக்கு? இந்த தாய்மாமன் இல்லாத வீட்டுல பொண்ணே நம்மளுக்கு வேணாம், ஏன்னா சீர்வரிசை வராது. அந்த வீட்டுல போய் நீ ஏன் பொண்ணு எடுக்கிறன்னு கேட்கிற உலகம் சார் இது. எங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கூட ஒரு பொங்கல், இவங்க கேட்ட மாதிரி தீபாவளி, இந்த மாதிரி என்ன விசேஷம் வந்தாலும் எங்க அப்பாவால என்ன முடியுமோ அதை நம்ம பிள்ளைக்கு கொடுக்கலாம். இப்போ ஒரு பானையோ ஒரு சேலையோ, அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு சேலை பொண்ணுக்கு ஒரு சேலைன்னு அவங்க கொடுத்தாலும் இவங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் சீர்வரிசை வேணும் செய்யணும், தாய்மாமன் முறை இருக்கு, அந்த முறை இருக்கு, இந்த முறை இருக்குன்னு அவங்கள கட்டாயத்துக்கு திணிக்கிறாங்க. திணிக்காதீங்கன்னு தான் சொல்றாங்க. பாருங்க, சீர்வரிசை முறை வாங்குவது உங்களுடைய உரிமையோ கடமையோ கட்டாயமா கூட இருக்கலாம். ஆனா அத எங்க சைட்ல இருந்து எங்களோட சூழ்நிலையை புரிஞ்சு நீ உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பேசி எங்களை கடனுக்கு தள்ளாதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம், எங்களை பின்னுக்கு தள்ளாதீங்கன்னு தான் சொல்றோம். எங் இங்க பாருங்க சார், நான் இப்பயும் நான் சொல்றேன் சார், சீர்வரிசை முறை நம்மளுடைய பாரம்பரியம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அப்ப என்ன செஞ்சாங்க, ஒரு வயல்ல என்ன விளையுதோ அதை கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு விளையுதா? எங்க அப்பாவோடது வானம் பார்த்த பூமி சார், மழையே இல்லை. இன்னைக்கு ஊரெல்லாம் வெள்ளம் போனாலும் எங்களுடைய நிலம் கரடு முரடான நிலம், எந்த விவசாயமும் பண்ண முடியல. எங்க அப்பா கூலி வேலை தான் செய்யறாரு. அப்ப அவர் தகுதிக்கு என்ன செய்யணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனா எங்க மாமியார் வீட்டுல கேட்பாங்க, என்ன பொங்கல் வந்துருச்சு, தீபாவளி வந்துருச்சு. அப்பயே என் மகனை சொன்னேன், பொண்ணு எடுக்காதடா, அங்கேருந்து ஒன்றும் வராதுன்னு. இவன் தான் எனக்கு எந்த சீர்வரிசை முறையும் வேணாம், பொண்ணை கொடுத்தா எனக்கு போதும்னு கட்டிக்கிட்டு வந்தான். பேசுறாங்க சார். அவனே எங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க, கடனுக்கு தள்ளப்படுறாங்க. ஐயோ மருமகன் நல்ல மருமகனா இருந்தாலும் மாமியார் கேட்குறாங்களே, அப்பா ஒரு சேலையவாத நம்மளால முடிஞ்சதை கொண்டு போய் கொடுப்போம்னு ஒரு சேலையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா நாங்க அதை வேணான்னு தான் சொல்றோம். நீங்க பேசாம இருந்தீங்கன்னா எங்க அப்பா அங்க கடனுக்கு தள்ளப்பட மாட்டார். இதுதான் சார் என்னுடைய வார்த்தை.
சீர் செய்யறதுனால நமக்கு மரியாதை கிடைக்கிறதுங்கிறத தாண்டி அது மட்டும் இல்லாம நிறைய அவமானங்கள் இருக்கா? என்ன மாதிரி எல்லாம் ஏச்சு பேச்சுக்கு ஆளாக வேண்டியது இருக்கு?
இப்போ நான் வந்து செய்யறேன்னா கண்டிப்பா வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நான் செஞ்சா மட்டும்தான் அந்த இடத்துல தாய் மாமா வந்துட்டான்ப்பா, சொன்ன சொல்ல கரெக்டாக செஞ்சுட்டான்ப்பா அப்படின்ட்டு அவன் இலையில இருபத்தி ஒரு வகை சாப்பாடு போறதுல இருந்து எல்லாமே அந்த மரியாதையில இருந்து தான் வரும். இப்போ நான் பார்த்த ஒரு நிகழ்ச்சியில சொல்றேன் சார். அவர் வந்து கரெக்டா வந்து எல்லாமே செஞ்சுட்டாரு, முடிச்சிட்டாரு. அவருக்கு ஒரு விதமா வந்து ஒரு நாள் செஞ்சாங்க. அவர் இன்னொரு தங்கச்சிக்கு ஏதோ சம்திங் சீர்வரிசை செய்யும்போது அவரால் செய்ய முடியல. ஏன்னா வந்து கடனும் வாங்க முடியாத நிலைமையில இருந்தாரு. ஸோ அவர் வந்து செஞ்சு செஞ்சு அவரால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டாரு. ஆனா கூட அந்த சொசைட்டி என்ன பண்ணிச்சுன்னா, அவரை நீ அவங்களுக்கு அப்படி செஞ்சியே இவங்களுக்கு ஏன் பண்ணல விட்டுன்ட்டு அவர் மரியாதை தாழ்த்தி சாப்பாடு ஒரு விஷயத்திலேயே அவருடைய மரியாதையை குறைச்சி அந்த இடத்துல அவமானப்பட்டு அவர் வெளியே போனதை அந்த சமூகத்துல இருந்த எல்லாருமே பார்த்தாங்க. இப்போ இந்த இடத்துல என்னன்னா, ஒரு பந்தங்கள் இணைக்கப்படுது அப்படின்றாங்களா? கண்டிப்பா கிடையாது சார். ஒரு சீர் செய்யறாங்கன்னா கலவரத்தின் ஆரம்பமா மட்டும்தான் அந்த சீர் இருக்கு இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல.
என்னுடைய சகோதரர் தான் சார் அவர் சொன்னார், என்னுடைய தங்கைக்கு சிறப்பாக இருபத்தோரு தட்டு வச்சேன்னு. அதே தங்கைக்கு அடுத்த வருஷம் நான் வந்து இன்னொரு தங்கைக்கு அஞ்சு தட்டு வச்சேன்னா என்னையும் அவரையும் ஒரே மாதிரி வைக்க பார்ப்பாங்களா? எப்படி சொல்லுவாங்க? அந்த தம்பி இருபத்தோரு தட்டு வச்சான் போன வருஷம், இவன் அஞ்சு தட்டு வைக்கிறான். என் பெண் குழந்தை பிறந்தது, மூணு பவுனுக்கு செயின் போட்டாங்க. அப்போ பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க வீட்டில் ஒரு இது பண்ணுறப்ப அன்னைக்கு பவுன் இல்லை என்ன, நான் அரை ஒரு பவுனுக்கு செயின் போடுறப்ப மூணு பவுனுக்கு நான் செயின் போட்டேன். இந்த பையன் ஒரு பவுனுக்கு கொண்டாந்து செயின் போடுறான். அப்போ எனக்கு அங்கே என்ன எவ்வளோ அவமரியாதையாக இருக்கும், எவ்வளோ அவமானமாக இருக்கும்.
அதாவது வயசு அதிகமா இருந்தா கூட செய்முறை வச்சுதான் மரியாதை கொடுக்கிற சமூகமா மாறி இருக்குன்னு சொல்றீங்க.
அங்கே வந்து சீரை விட மரியாதை நிச்சயமாக செய்முறையை வச்சு தான் சார் மரியாதை இருக்குது. இல்லை செய்யாத இடத்துல அவமரியாதை தான் சார் இருக்கு.
அதோட யாருக்காவது அனுபவம் இருக்கா? நீங்க குறைச்சு செய்யும் போது அதனால் உங்களுக்கு ஏச்சுக்களும் பேச்சுக்களும் இருக்கா?
கூட பிறந்தவங்கள ஒரு விசேஷம் நடந்துச்சு. முதல் அக்காவுக்கு இருக்கும்போது நான் கொஞ்சம் நல்லா செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருந்தேன். நானும் எங்கள் அப்பாவும் நல்லா சீர் செஞ்சிட்டோம். அதுக்கு அடுத்தது செய்யும்போதும் கொஞ்சம் பரவாயில்ல, மீடியமாக செஞ்சோம். மூணாவது சிஸ்டர் செய்யும்போது எங்கள் அப்பா இல்லை. அப்போது நான் அந்த பேர்டனை தோளில் தூக்கிட்டு நான் செய்யும் பொழுது அங்கே படக்கூடிய அவமானம், நான் என்னுடைய கைக்கு தகுந்த மாதிரி செய்கிறேன், அவளுக்கு அவ்வளவு செஞ்ச, இவளுக்கு இவ்வளவு செஞ்ச, ஏன் எனக்கு மட்டும் குறைச்சி செய்கிற? அப்போது ஒரு திராசை எடுத்துக்கிறாங்க. பட்டாவி முதல்ல நிறையா செஞ்சான், இப்போ என்னமோ வேண்டாம், கல்யாணம் ஆன பிறகு செய், அடுத்த குறை அவங்களுக்கு, கல்யாணம் ஆன பிறகு மாறிட்டான் போல இருக்கு. அதனால் அங்கே வந்து நம்ம தலை குனிய வேண்டியிருக்கு.
ரெண்டாவது வந்து இதுக்காக நான் சிரமப்பட்டுட்டாவது ஒரு கடனை வாங்கி அந்த இடத்துல அவங்கள கொஞ்சம் ஈக்குவல் பண்ணணும். முடிஞ்ச அளவு தான். அப்பா செஞ்ச அளவுக்கு செய்ய முடியலனாலும் அடுத்தது நான் செய்யணும்.
சீர் செய்யலைனாலோ கம்மியா செஞ்சாலோ நமக்கான ஏச்சு பேச்சுக்களை என்ன மாதிரி நீங்க ஆளாகிறீங்க?
சார், நான் வந்து காதல் திருமணம் பண்ண ஆள் சார்.
ஆ
இப்போ எங்களோட ரிலிஜியன் வந்து நான் வந்து கிறிஸ்டியன், அந்த பக்கம் ஹிந்து. அப்போ அவங்களுக்கான சீர்வரிசை முறைகள் அதிகம், எங்களுக்கு அது ரொம்ப கம்மி. இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி என்னோட முதல் குழந்தை பிறந்தப்போ ஏழாவது மாதம் திடீர்னு ரெண்டு மாதம் ரெண்டு நாள் முன்ன பின்னக்க காது குத்துறோன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க. என் தம்பி அப்போ தான் பன்னிரெண்டாவது முடிச்சிருக்கான். அவனுக்கு தாய் மாமா சீர் செய்யணுங்கிறது அவன் தலையில அது நிர்பந்தம். இப்போ அவன் அவனால முடிஞ்ச ஒரு பொருளை வாங்கிட்டு ஒரு ஒன்பது தட்டுக்கு பொருளும் வாங்கிட்டு வர்றான். அப்ப அந்த சபையில உட்காந்து செய்யும்போது என் குடும்பத்துல உள்ளவங்க இல்லைனாலும் என்னோட மாமியார் சமூகத்தை சார்ந்தவங்க இதான் செஞ்சானா, முதல் குழந்தைக்கு அவனால இவ்வளவுதான் போட முடியுமா, நாளைக்கு உடஞ்சிடுற மாதிரி இருக்கு, ஏழு தட்டு தான் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அவன் அந்த பன்னிரெண்டாவது வகுப்பு படிக்கிற பையன் அவனோட முறைக்கு அவன் செய்யணும்னு நினைக்கும் போது அவனுக்கு அதை அது வந்து அவன் மேல திணிச்சாங்க. அந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ரொம்ப அசிங்கமா இருந்தது. அது அது உண்மைதான், அது அது அசிங்கமா இருக்கு. இந்த கம்மலை போடுறதுக்கு அவன் அங்க இருந்து இங்க வரணுமா? அப்ப என் தம்பி செயின் போட வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ள போறான். அதை செய்யலன்னும் போது நான் தலை குனிஞ்சு நிக்கிறேன். இப்ப நாங்க என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, என் தம்பியோட மரியாதையை காப்பாத்துறதுக்காக, என் வீட்டுக்காரோட மரியாதையை காப்பாத்துறதுக்காக நாங்க அதை மெனக்கெட்டு சமாளிக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா அந்த இடத்துல தலை குனிய வேண்டியதா இருக்கு.
தலை குனிய வேண்டியதா இருக்கு. சரியான செய்முறை செய்யலைன்னா தலை. ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப சொல்லுங்க, இன்னைக்கு சொத்து கொடுக்கணும்னு சட்டம் இருந்தாலும் இந்த சீர்வரிசையை முன்னிறுத்தி செஞ்சு செஞ்சு சொத்தவே வாங்காம மறக்கடிக்கிறீங்க, ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் நல்லது கெட்டதுக்குன்னு அண்ணன் வந்து நின்னா போதும் அத்தை வந்து நின்னா போதும்னு நிலைமை மாறி எவ்வளோ செய்கிறாங்க. பொருளாதார உயர்வை வச்சு தான் நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்க, ஒன்று. அடுத்ததாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதனால் அதுவே எங்களுக்கு சுமையாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு அண்ணன் வரணும், அத்தை வரணும், ஒரு நிகழ்ச்சி, ஒரு நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னாலே அங்கே வந்து எங்கள் பாக்கெட்டு காலியாகுது அப்படிங்கிற பயம் ஒரு இடத்துல இருக்குது, கடன் வாங்க வேண்டிய சூழல் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால தான் நாங்கள் வேணான்னு சொல்கிறோம், வந்து நின்று பூ வச்சுட்டு போக சொல்லுங்க, எதுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு அப்படிங்கிறாங்க.
இப்போ ஒரு அப்பா ஒரு பையன் இருக்கான். ஒரு அப்பா வந்து நிறைய கடன் வாங்கிடுறாரு, அவர் இறந்து போயிடுறாரு. அந்த வீட்டில் ஒரு கடன் இருக்குன்னா அந்த கடன் சுமையை ஏற்கிறது அந்த வீட்டில் இருக்கிற பையனாக தான் இருப்பான். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போயிடுச்சுன்னா அந்த பொண்ணு நீ சீர் கொடுக்குறியோ சொத்து கொடுக்குறியோ அதெல்லாம் ரெண்டாவது, உனக்கு சொத்துல பாதி கொடுக்குறேன் கடனை பாதி ஏற்றுக்கோன்னா ஏற்றுப்பாங்களா? அப்போ என்ன சொல்லுவாங்க, எங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் ஆத்துக்கார் ஒத்துக்க மாட்டார், என் ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாங்க, மாமியார் ஒத்துக்க மாட்டாங்க, ஸோ அப்படிம்பாங்க. அந்த அந்த இதை வந்து பொண்ணு வீட்டு சைடான யாரானு வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
இல்லை, இது ஒரு கரெக்டான ஒரு ஒரு கேள்வி.
சொத்து பற்றி இங்கே நிறைய பேச்சு வந்தது. எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது நல்லது. சுய சம்பாத்தியத்தில் நான் சம்பாதிக்கிறத யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நான் பையனுக்கு கொடுக்கலாம், பொண்ணுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதை யாரும் கேள்வி வைக்க முடியாது. சட்டத்தில் அதுக்கு இடமில்லை.
ஆனால் பூர்வீக சொத்தை பொறுத்தளவில் அங்கு பிறக்கக்கூடிய எல்லா வாரிசுகளுக்கும் அதில் உரிமை உண்டுன்னு சொல்லி கலைஞர் சட்டம் சட்டம் கொண்டு வந்தார். அந்த சட்டம் கொண்டு வந்த பின்னாடி பெண்களுக்கும் அந்த பூர்வீக சொத்தில் உரிமை இருக்குன்னு சொன்னாங்க. அது வந்ததுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க சொத்து கொடுக்காம இருக்கிறதுக்காக வந்து சீர் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. நான் திரும்பி ரிவர்ஸாக கேட்குறேன். நான் சொத்தையும் கொடுக்க மாட்டீங்க, சீரையும் கொடுக்க மாட்டீங்க, என்னத்துக்கு பதினஞ்சு ஏக்கர் நிலத்தை வச்சிருக்கிறீங்க நீங்கள்? பொண்ணு உங்கள் வீட்டில் பிறந்த பொண்ணு தானே, அவங்களுக்கு கொடுத்துருக்க வேண்டியதானே? நீ நிலத்தையும் கொடுக்க மாட்ட, சொத்தையும் கொடுக்க மாட்ட, ஒன்னத்தையும் கொடுக்க மாட்ட, சீரை செய்ய மாட்டேன்னா அது என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் நீ ஆட்டே போடணும்னு உட்காந்துருந்தீங்கன்னா பாசம் எங்கேருந்து வரும்?
ம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொத்தும் கொடுக்க மாட்டேங்க, சீரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எல்லாத்தையும் நீங்க ஆடை போடுறதுக்கு தான் நீங்க இருக்கீங்கன்னு கேள்வியா கேட்கிறாரு.
எப்படி பாசம் எங்கேருந்து வரும்?
உங்களோட கௌரவத்துக்காகவும் உங்களோட ஆடம்பர தேவைக்காகவும் நீங்க பொண்ணை எப்படி கட்டு கொடுக்குறீங்க, ஊர் உங்களை எப்படி மிச்சிக்கணுன்றதுக்கு தான் நீங்க இவ்வளவு கடனை வாங்கி நீங்க செலவு பண்றீங்க. அப்புறம் எப்படி அந்த கடனை நீங்க அந்த பொண்ணு மேல திணிப்பீங்க? அது ரொம்ப தவறு இல்லையா?
இல்லை, இவ்வளவு விவரமா பேசுற நீங்க எனக்கு அப்படி ஒரு கல்யாணம் வேண்டாம், நான் வந்து நான் நான் வந்து சுய கௌரவ திருமணம் பண்ணிக்கிறேன், எனக்கு எந்த விதமான வேணாம், நீங்க அடமெண்டா நிக்க வேண்டியதானே?
அதுதான் சார் சொல்றேன். இல்ல இல்ல,
ஆ
சார், நான் வந்து என் பொண்ணை முழுசா இஸ்லாம் மதத்தில் கொடுத்துருக்கேன்.
சரி, மாற்று ம மதத்துல கொடுத்துருக்கீங்க, மாற்று மதத்துல கொடுத்துருக்கீங்க.
மாற்று மதம் பார்த்து கல்யாணம் ஆனால் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட அம்மா கஷ்டப்படுறீங்க சீர்வரிசைலாம் வானாமான்னு சொன்னதே இல்லையே.
ஆ
புடவை கூட வந்து கூட வந்தாங்கன்னா காஸ்ட்லியாக தான் எடுப்பாங்க.
அது அவங்களுக்கு வந்து செய்யலைன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கே அது பிரச்சனையா தான் இருக்கு.
ஆ
அவங்களுக்கு அந்த பொங்கல் சீர் செய்யல, தீபாவளி சீர் செய்யல, இல்ல அந்த செய்ய வேண்டிய நேரத்துல இதை நம்ம செய்யல அப்படின்னாலே அவங்களுக்கே அது வந்து டவுன் ஆகுறாங்க அவங்களே.
ஆ இல்லை, உங்க வீட்டுக்காரர் இதை என்னைக்காவது வேணான்னு சொல்லியிருக்காரா?
அவர்லாம் வேணாம்லாம் சொல்ல மாட்டார் சார், அதெல்லாம் சொல்ல மாட்டார்.
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்க, ஒரே விஷயத்துல உங்களை கிளீன் போல்ட் ஆக்கிட்டாங்க, நீங்க வேணான்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் வாங்கிக்கிறீங்க?
எனக்கு உடன்பாடே இல்லை சார். இந்த சீர்னால நிறைய பிரச்சனை வருது சார். மாமியார் வீட்டில் வந்து பேசும்போது உன்னால இவ்வளவுதான் செய்ய முடியும், நீ கமிட்மெண்ட் கொடுத்துக்கோ, ஜாஸ்தி கொடுக்காத நான் சொல்றேன். இவங்க என்ன சொல்றாங்க, என்னோட கௌரவத்துக்காக நான் இவ்வளவு பண்றேன்னு சொல்லி பண்ணி ஒரு டூ மந்த்ஸ்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. அதை நான் கண் கூட நான் பாக்குறேன். இப்போ என்னன்னா அண்ணன் தம்பிங்க இருந்தா சரி ஓகே, தம்பி இருக்கான் அண்ணன் இருக்கான், ஒரு ஒரு கூட அப்படியே வருவாங்கன்றது. இப்போ எல்லா பேர்டனும் இவங்க மேல, இவங்க தலை மேல எவ்வளவு நாளைக்கு இவங்க செய்ய முடியும்?